Hi viewers, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகிருக்க பத்மநாபபுர பேலஸ் தான். இந்த பேலஸை கல்குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. கன்னியாகுமரியிலேருந்து தேர்ட்டி நைன் டிஸ்டன்ஸ், திருவனந்தபுரமாக திருவனந்தபுரத்துலேருந்து ஃபிஃப்டி டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து வள்ளியூர் ஊர் பக்கமாக இருக்குது அப்படின்னும் சொல்லி சொல்கிறாங்க. இந்த பேலஸ் வந்துட்டு ஆ சிக்ஸ்டீன்த்து செஞ்சுரிலே வந்துட்டு கட்டப்பட்டது. ஆல்மோஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் வந்து ஓல்டான பேலஸ் இது. ஆன்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அது அந்த மாதிரி. இங்கே வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் குஷ்பு ஆக்ட்ரஸ் குஷ்பு மேடமும் கார்த்திக் சாரும் வந்துட்டு ஆக்ட் பண்ணால் வருஷம் பதினாறு ஃபிலிம் வந்து ஃபுல்லாகவே இங்கே தான் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. டோட்டலாக இந்த பேலஸோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா, இந்த பேலஸ் வந்து கட்டப்பட்ட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா six point five acres. Almost square ஃபீட்டாக சொல்லப்போனால் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படியே வந்து நீங்களும் பாருங்கள். இந்த பேலஸ் பக்கத்துலேயே வந்துட்டு மியூசியமும் வந்து இருந்துச்சு. பட் எங்களுக்கு அதுக்கான டைம் பத்தலை அந்த மியூசியம்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த பேலஸை வந்து விசிட் பண்ண போனீங்கன்னா, பத்மநாபபுர பேலஸ் விசிட் பண்ண போனீங்கன்னா மியூசியமும் வந்து பார்த்து பார்த்துட்டு வாங்க. ஆன்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அந்த மியூசியம்குள்ளே. பட் எங்களுக்கு டைம் இல்லை. இது வந்து ஃபிலிம் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு வந்து நல்ல லொக்கேஷனுங்க. கொஞ்சம் வந்து தூணாக தான் இருக்குது, ஓடாக தான் இருக்குது. பட் ஆனால் வந்து நீங்கள் கேமராவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் ஷூட் பண்ணியிருக்கிறத பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது முட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மேலேருந்து பார்த்தா கீழெல்லாம் தெரியும்ல, நம்மளோட ஃபஸ்ட் ஃப்ளோர் மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி முட்டம் வந்து நிறையா இருந்துச்சு. டாய்லெட் வந்து அந்த காலத்தில் எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது, சிங்க், டாய்லெட் சிங்க் எப்படி இருந்துச்சுன்னு அவங்க வந்து கல்லையே அது பண்ணியிருந்தாங்க. ராஜாக்களோட பெட்ரூம், படுக்கை அறை, அவங்க யூஸ் பண்ண கட்டில் வந்து வச்சுருந்தாங்க. அவங்க யூஸ் பண்ண ஊஞ்சல் வந்து இருந்துச்சு. எதுவுமே don't touch அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க அதை இன்னும் அதை பத்திரமா பார்த்துட்டு இருக்க பாதுகாத்துட்டு இருக்கிறது தான் இந்த பிளேஸ்க்கு வந்து ஒரு மதிப்பு. அங்கே பார்த்தீங்களா, சந்திரமுகி படம் ஃபிலிம் லொக்கேஷன், ஃபிலிம் ஷூட்டிங் கூட இங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த காலத்தில் நம்ம எங்கெங்க இந்த மாதிரி வீடு கட்டுறோம். ஃபுல் வுட்டுங்க, ஃபுல்லாகவே வந்து பியோர் வுட்டில் தான் வந்து இந்த பில்டிங் ஃபுல்லாக ஆயிருக்கு. நீளமாக போகிறது எல்லாமே பாருங்களேன். ஸ்டெப்ஸு பாருங்க.
பேலஸ் என்ட்ரி லொக்கேஷனே சூப்பராக இருக்குங்க. இந்த பிரிட்ஜ் மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. இங்கே கூட ஷூட்டிங் சூப்பராக எடுக்கலாம். ஷூட்டிங்க்கு தகுந்த ஏரியா இது. கண்டிப்பாக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் போனால் பீச்சஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்குறோமோ அதே மாதிரி இந்த பேலஸும் வந்து நம்ம சுற்றி பார்க்குறது ரொம்ப கட்டாயமான விஷயம். ஓகேங்க, என்னால் முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கேன். நன்றி, வாழ்க வளமுடன். நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள்.